வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி நான் வந்து நடிகர் செந்தில் சார், அந்த கவுண்டமணி செந்தில் சார் காம்பினேஷன் நடிகர் செந்தில் சார் அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். நம்ம டைரக்டர் ஹரிஹரன் ஒருத்தர் இருக்கார், நம்மளுடைய ஃப்ரெண்டு, க்ளோஸ் நண்பர், சப்ஸ்கிரைபரோட சொல்கிறதோட நல்ல மனிதர், நல்ல நண்பர். அவர் வந்து நம்ம வீடியோ பார்த்த மகன் ரொம்ப நெருக்கமாயிட்டார். அவர் சொல்லி இந்த ஒரு நாள் வாங்க சொல்லிட்டு இன்னி வந்து வடிவேல் சேகர் இருக்கார் இல்லையா, அவருடைய பொண்ணு பத்து கல்யாண பத்திரிக்கை எடுத்துன்னு போயிட்டு அவருக்கு வைக்கலான்ட்டு போயிருந்தோம். அங்கே போய் கல்யாண பத்திரிக்கை வச்சோம். கண்டிப்பாக வர சொல்லியிருக்காரு. பட் ரொம்ப தொலைப்பா திருவள்ளூரில் வச்சுருக்கீங்க, முடிஞ்சால் க முயற்சி பண்ணி நான் வர ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா அவர் வீடு வந்து மாதவரத்தில் இருக்குது, கண்டிப்பாக வீட்டுக்கு நான் வந்துடுறேன் சொல்லியிருக்காரு. அது எப்படி சரிப்படுதுன்னு தெரில. ஆனால் இங்கே எங்கன்னா லோக்கல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செந்தில் சார் வந்திருப்பார். ரொம்ப நல்ல மனிதர், ரொம்ப அருமையாக பேசினார். என்ன சொல்கிறது, நான் அவர்கிட்டயே சொன்னேன், சார் உங்களை என் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும், ரெண்டு வாழைப்பழம் கொடுத்துட்டு ஒரு வாழைப்பழம் கொடுத்துட்டு ஒன்று உங்கள்கிட்ட எவ்வளோ கொடுத்தேன், ஒரு ரூபா கொடுக்குறேன், ஒரு ரூபா எத்தனை வாழைப்பழம், ரெண்டு, ஒன்று இந்த இருக்குது, இன்னொன்று எங்கே தம்பி கிட்ட கேட்டால் அதான் இதுன்னு சொன்னேன் என் தம்பின்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டார். தம்பி வீடியோவும் காமிச்சு அவர்கிட்ட. ஏற்கனவே நம்ம டைரக்டர் ஹரிஹரன் நம்மளை பற்றி அவர் சொல்லியிருக்கார், நான் ஒரு யூடியூபரு, இந்த மாதிரி வீட்டில் இந்த மாதிரி ஒய்ஃபு இந்த மாதிரி இருக்காங்க, இப்போ தம்பி இந்த மாதிரி இருக்காங்க, ஒய்ஃப் தம்பியை பார்த்துட்டு நிறைய சொல்லியிருக்காரு. இன்னும் நேரில் அவரை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கடைசியில் வரப்போ செந்தில் சார் ஒரு சின்ன டைலாக் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் சார். நான் சொல்லுப்பா, நாங்கள் டிஆர் சார் மாதிரி ஒரு டைலாக் பேசுகிறேன் சார், நான் பேசுப்பாங்க. அவர் வந்து பேசி காமிச்சேன், நல்லா இருக்குப்பா, சூப்பராக பண்ணப்பா சொல்லிட்டு கை கொடுத்தாரு. அந்த வீடியோ வருது பாருங்கள். வணக்கம் சார். வணக்கம். டிஆர் சார் ஒரு சின்ன டைலாக் பண்ணுங்க சார். ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போகிற வேஷ்டி மாதிரி, நான் எதுவும் தெரியாது, காய் எதுவும் தெரியாது. பொம்பளைங்க தப்பு செஞ்சா முள்ளு மேலே பட்ட புடவை மாதிரி, தச்சாலும் தெரியும் பொட்டு போட்ட புடவைன்னு. அக்கா தண்டனக்கா தனக்கனக்கா, ஓகேவா சார்? நல்லா இருந்தீங்களா சார்? Thank you. பண்ணி காட்டணும்னு ஆசை ஒரு நாள் ஒரு லெஜெண்டு லெஜெண்ட் ஒரு சின்ன ஒரு மடு நான் பண்ணி காமிக்கிறேன். Thank you thank you. நான் வரேன். பார்த்தீங்களா, அவர்கிட்ட நான் பண்ணி காமிச்சது சந்தோஷமாக இருந்துச்சு. பக்கத்தில் வீடு கட்ட கட்ட கட்டன்னு இடிக்கிறாங்க. கரெக்டாக நான் முடிக்கிறப்ப டர்ன்னு சவுண்டு வேறு. நம்மளும் அது மாதிரி ஆகும், சில சமயம் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் ஆகும். அதையும் தாண்டி நம்முடைய பர்ஃபார்மன்ஸ் ஒரு பெரிய லெஜெண்டு கிட்ட காமிச்சது எனக்கு சந்தோஷம். இவ்வளோ பெரிய நடிகர், இவ்வளோ படத்தில் நடிச்சிருக்காரு, என்னென்ன கதாபாத்திரம்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் எதிர்க்க நம்ம ஒரு சின்ன ஒரு டைலாக் பண்ணி காமிச்சு சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you so much.